1000 செவிகள் திறக்கும், 1000 கண்கள் விழிக்கும். ஒரே அணு அசைய 1000 கதைகள் பிறக்கும்.
அக்டோபர் 18, 19, 20 தேதிகளில் பிற்பகல் 1:30 மணிக்கு சுழல் நமது Kalaignar தொலைக்காட்சியில்.
என்ன தப்பா நினைக்காம என் பக்கம் ஏதோ ஒரு நியாயம் இருக்குன்னு நீங்க நம்புறீங்கல்ல, ரொம்ப thanks கதிர். ஆனா பிரச்சனை என்னன்னு எதையுமே வெளிப்படையா சொல்ற நிலைமையில நான் இல்ல. நான் ஒரு விஷயத்தை தேடி வந்திருக்கேன். அது முடியறப்ப உங்க எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைச்சிரும். அது வரைக்கும் என்கிட்ட இதை பத்தி எதுவும் கேட்காதீங்க ப்ளீஸ். ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமெல்லாம் உங்களோடவே இருக்கட்டும். வேற யார்கிட்டயும் இதை சொல்லிடாதீங்க.
கண்டிப்பா சொல்ல மாட்டேங்க. நிறைய குழப்பமும் டவுட்ஸும் இருந்தாலும் ஒரு விஷயத்துல நான் கிளியரா இருக்கேன் Ranjani. You're a good human being. நீங்க ஏதோ ஒரு விஷயத்தை தேடி தான் வந்திருக்கீங்கன்னு எனக்கு புரியுது.
ம்
நான் இப்போ சொல்றேங்க, உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா ஒரு நல்ல ஃப்ரெண்டாக உங்க கூடவே இருப்பேன்.
ம் thanks கதிர். அப்புறம் அனு இப்போ என்னோட பொண்ணு. அதனால அனாதை இல்லத்துல இருந்த செல்விய மறந்துடுங்க.
சியர்ஸ்.
ம். டேய் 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 டேய், என்னடா பண்ற?
டேய் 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 டேய், என்ன பண்ற?
ஏன்டா இப்படி ராவா அடிக்கிற?
எனக்கு அந்த அளவுக்கு வலிக்குதுடா. அவ ஏன் மேலேயே கை வச்சிட்டாடா.
அதுக்காக இப்படி அளவுக்கு அதிகமா குடிச்சா சரியாயிடுமா?
அவளை நான் பழி வாங்கணும்டா. அப்பதான் என் மனசு ஆறும். நான் படுற வலிய அவளும் அனுபவிக்கணும்டா.
ஆமாண்டா, கண்டிப்பா.
குடுறாத.
ஏய்
டேய் மச்சான், டேய்
டேய் என்ன விடுறா.
ஏய் வேணாண்டா, டேய் டேய் வேணாண்டா, போதும்.
விடாத. இப்ப என்னடா அவளை ஏதாவது பண்ணணும். வாடா, அவளை அடிச்சு கைய காலை உடைச்சு உட்கார வைப்போம்.
நான் அடிப்பட்ட வலிய சொல்லடா, அவமானப்பட்ட வலிய சொல்றேன்.
அப்பனா மச்சான், அவ கடையை அடிச்சு உடைச்சு அவளை நடு ரோட்ல நிக்க வைப்போம்டா. பணத்துக்கு அவ பிச்சை எடுக்கணும்.
அடிக்கு அடி, அடிக்கு பண நஷ்டம், இதெல்லாம் எனக்கு பிடிக்கல. அதை விட ஒரு பெரிய வலிய அவ அனுபவிக்கணும். வாழ்நாள் முழுக்க அவ ஏன்டா என் மேல கை வச்சனும் நினைச்சு நினைச்சு துடிக்கணும்.